ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிப்லி அப்படின்னு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஜிப்லி அப்படிங்கிறது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்து கார்ட்டூன் மாதிரி வருது. அது பார்க்குறதுக்கே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஜிப்ளியில் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அதை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. எதனால் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃபோட்டோவெல்லாம் வந்து போடும்போது அது வந்து சேவ் ஆகிரும். அப்போ அந்த ஃபோட்டோ எல்லாமே வந்து சேவ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு வந்து அந்த ஃபோட்டோவை வச்சு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களை எப்படி வேணால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து உருவாக்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. சமீபத்தில் கூட வந்து பார்த்துருப்பீங்க, ஏஐ வீடியோ சீரிய நடிகையோட கூட வந்தது. அப்போ வந்து அதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோ வச்சு கூட அதே மாதிரி சேவ் பண்ணி நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ வந்து வெளிவரலாம். அதனால் யாருமே அதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பயன்படுத்தினா நாளைக்கு வந்து வந்து பிரச்சனை அப்படின்னு வந்தால் தான் வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் யாருமே வந்து அதை வந்து பயன்படுத்தாதீங்க. அது வந்து நல்லது வந்து கிடையாது, ஆபத்தானது. நாளைக்கே உங்கள் ஃபோட்டோவை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவோ ஃபோட்டோவையோ உங்களை வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கமாக வந்து வந்து இருக்க முடியும். அதனால் தயவுசெய்து யாருமே இந்த ஜிப்ளியை வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கே எல்லாரும் போடுறாங்களே நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. அது நல்லதே வந்து கிடையாது. அது வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பெருமையாக இருக்கும். 4 பேர் உங்களை பற்றி அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க பெருமையாக இருக்கும். பின்னால் இருக்க ஆபத்தை வந்து நீங்கள் உணராமல் எல்லாரும் பண்ணுறாங்களே நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாதீங்க. நாளைக்கு வந்து என்ன ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். நாளைக்கே அசிங்கமாக உங்கள் ஃபோட்டோ வந்து ஏதாவது வீடியோ போய் உங்களை பற்றி அசிங்கமாக இருந்தால் 4 பேர் என்ன நினைப்பாங்க, நம்புவாங்களா? சில பேர் வாய்க்கு வந்தபடியெல்லாம் வந்து பேசுவாங்க. அதனால யாருமே இந்த ஜிப்ளியை வந்து ட்ரெண்டிங்காகிற ஜிப்ளியை வந்து யாருமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதை வந்து விட்டுருங்க. ட்ரெண்டிங் ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யூஸே பண்ணதில்லை. அதனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் ஃபோட்டோவை அந்த செயலி சேவ் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபோட்டோவை வச்சு எத்தனை வேணால் வந்து அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோ அது எப்படியே வரலாம். படிச்சிருந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணாதீங்க. அதனால் படித்தவங்கள அதனால் நீங்கள் வந்து அந்த செயலியை தயவுசெய்து யாரும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு சோசியல் மீடியாவில் நீங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணுறது, ட்ரெண்டிங்கில் இருக்கிறது அப்படின்னு பண்ணாங்க. முதல்ல உங்கள் சேஃப்டி இருக்கா? ஒரு செயலியை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு செயலி வந்து நமக்கு சேஃப்டி இருக்கா, அதில் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் தவறாக இருக்கக்கூடாதா யோசித்து செய்கிறாங்க. அடுத்தவங்க செய்கிறாங்கன்னே நீங்கள் செய்யாதீங்க. முதல்ல உங்கள் பாதுகாப்பை நீங்கள் உணருங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உங்கள் பாதுகாப்பை உணர்ந்து வந்து நடந்துங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஜிப்ளியில் இந்த மாதிரி நிறைய வரும். எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.